Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் தவிர்த்ததற்கு அரசியல் மட்டுமே காரணம் என தமாகா தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கோவை மண்டல நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நிதி ஆயோக் கூட்டத்தை பொறுத்தவரை துரதிருஷ்டவிதமாக மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் தவறிவிட்டார் என்றும், முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்தில் அமர்ந்து நேரடியாக கேள்விகளை கேட்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் நிதி ஆயோக் கூட்டத்தை தவிர்த்ததற்கு காரணம் அரசியல் வாக்கு வங்கி என்பதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை என ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார்.
பெரும்பாலான வாக்காளர்கள் திமுக பிளஸ் கூட்டணிக்கு வாக்களித்து ஆட்சி பீடத்திலே அமர வைத்திருக்கிறார்கள் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன, காரணம் என்ன? யார் முதல்வர்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர். கட்சி முதல் கட்சியாக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள பல்வேறு துறைகளிலே இருக்கிற குறைகளை நிறைவாக்குவார் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் துரதிருஷ்டவிதமாக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய தமிழக முதல்வர் இன்றைக்கு மக்கள் தேர்தலிலே அவர்களுக்கு வெற்றி கொடுத்த கடமையை தவறி இருக்கிறார் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது மத்திய அரசு கொடுக்கும் என்று. ஆனால் முதல்வர் அதை பேச மக்களிடம் தொலைக்காட்சியிலே அரசியலுக்காக பேசும் முதல்வர் இன்றைக்கு நிதி ஆயோக்கிலே உட்கார்ந்து நேரடியாக அல்லவா அது கேட்டிருக்க வேண்டும். அதை தான் அவர்களுக்கு அளித்த வாக்காளர்கள் எதிர்பார்க்கிறார்கள், ஒட்டுமொத்த மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏன் அதை தவிர்த்தார் என்பதுதான் இன்றைக்கு கேள்விக்குறி. தவிர்த்ததுக்கு காரணம் மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், அரசியல் வாக்கு வங்கி என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது.